Let the world hear his word.
சொஸ்த மனம் உடலுக்கு ஜீவன், பொறாமையோ எலும்புருக்கி. நீதிமொழிகள் பதினான்காவது அதிகாரம் முப்பதாவது வசனம். ஸ்காட்லாந்து தேசத்தில் ஊழியம் செய்த தேவ ஊழியர் ஆண்ட்ரூ போனார் என்பவர் தன்னுடைய டைரியில் ஒரு குறிப்பு எழுதி வைத்திருந்தார். இன்றில் இருந்து சரியாக இருபது ஆண்டுகளுக்கு முன்பு நான் போதக அபிஷேகம் பெற்று முதன் முறையாக பிரசங்கம் செய்தேன். இத்தனை ஆண்டுகளாக தேவன் என்னை பாதுகாத்து பயன்படுத்தியது மிகவும் ஆச்சரியமான விஷயம். ஆனால் தேவன் என்னை பயன்படுத்தியதை விட மற்ற ஊழியர்களை ஏன் மிக அதிகமாக பயன்படுத்தினார் என்று எனக்கு தெரியவில்லை. இந்த பொறாமை என்னை வெகுவாக பாதித்தது. ஆகவே நான் என்னை விட தேவனால் வல்லமையாக பயன்படுத்தப்படும் தேவ ஊழியர்களை பார்க்கும்போது நான் மிகவும் சந்தோஷப்பட வேண்டும். அந்த கிருபையை தேவன் எனக்கு தர வேண்டும். என் பொறாமையை தேவன் முற்றிலும் என்னை விட்டு அகற்ற வேண்டும் என்று நான் மன்றாடுகிறேன் என்று தனது டைரி குறிப்பில் எழுதி வைத்திருந்தார். அதை போலவே தேவனால் வல்லமையாக பயன்படுத்தப்பட்ட தேவ ஊழியர் டி எல் மூடி ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நான்கு மற்றும் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டுகளில் பிரிட்டனுக்கு வந்திருந்த போது ஆண்ட்ரூ போனார் அவரை மிகவும் அன்போடு வரவேற்று அவரை பயன்படுத்தினார். ஆம் பிரியமானவர்களே, பொறாமை என்ற தீய உணர்வு எல்லா தரப்பு மக்களிடமுமே காணப்படுகிறது. தேவ கிருபையை நாம் சார்ந்து கொள்ளாத பட்சத்தில் நம்மை விட உயர்ந்த நிலையில் இருக்கும் ஒவ்வொருவரையும் பார்த்து நாம் பொறாமைப்பட்டு கொண்டுதான் இருக்க வேண்டும். வாழ்க்கையில் சந்தோஷம் பறி போய்விடும். நம்முடைய மனநிலை பாதிக்கப்படுவதோடு நம்முடைய அன்றாட பணிகளும் பாதிக்கப்படும். ஆகவேதான் பொறாமையை எலும்புருக்கி என்று வேதம் கூறுகிறது. இதை குறித்து நாம் கவனமாய் இல்லாவிட்டால் அது நம்மை அதம் பண்ணிவிடும். ஏனென்றால் பொறாமை புத்தி இல்லாதவனை அதம் பண்ணும் என்று வேதம் கூறுகிறது. லேவி கோத்திரத்தை சேர்ந்த கோராகு என்பவன் மோசேயின் மேலும் ஆரோனின் மேலும் பொறாமைப்பட்டு அவர்களுக்கு விரோதமாக எழும்பி இருநூற்று ஐம்பது பேரை அழைத்து கொண்டு வந்தான். அவர்கள் வந்து மோசேயிடமும் ஆரோனிடமும், சபையார் எல்லாரும் பரிசுத்தமானவர்கள், கர்த்தர் அவர்கள் நடுவில் இருக்கிறாரே, அப்படி இருக்க கர்த்தருடைய சபைக்கு மேலாக உங்களை ஏன் உயர்த்துகிறீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு மோசே லேவி புத்திரரை பார்த்து, கர்த்தருடைய வாசஸ்தலத்தில் பணிவிடை செய்யவும் சபையார் முன்னின்று செய்ய வேண்டிய வேலைகளை செய்யவும் தேவன் உங்களை இஸ்ரவேல் சபையாரிலிருந்து பிரித்தெடுத்திருக்கிறாரே, இப்பொழுது நீங்கள் ஆசாரிய பட்டத்தையும் தேடுகிறீர்களோ என்று கேட்டார். கோராகின் புத்திரருக்கு ஆரோனுக்கு கொடுக்கப்பட்ட ஆசாரிய அபிஷேகத்தை பொறுத்து கொள்ள முடியவில்லை. இவர்கள் ஆரோனுக்கு விரோதமாக மிகவும் பொறாமைப்பட்டதால் பூமி பிளந்து இவர்கள் கூட்டத்தார் அனைவரையும் விழுங்கி போட்டது. ஆகவேதான் சங்கீதக்காரன் நூற்றி ஆறாவது சங்கீதத்தில் இவர்களுடைய பொறாமையினால் பூமி இவர்களை மூடி போட்டது என்று குறிப்பிடுகிறார். ஆம் பிரியமானவர்களே, பொறாமை தேவன் நமக்கு தந்த ஆசீர்வாதங்களையும் உயர்வுகளையும் வாய்ப்புகளையும் பார்க்க கூடாதபடி நம் கண்களை மறைத்துவிடும். நம்மை விட ஒரு படி மற்றவர்கள் கூடியிருந்தாலும் அதை நம் உள்ளம் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளாது.
முடிவில் தேவன் நமக்கு தந்த ஆசீர்வாதங்களையும் நாம் அனுபவிக்க முடியாதபடி நம்மையே அதமாக்கி போட்டுவிடும். ஆகவே தேவ மனிதர் ஆண்ட்ரு போனாரை போல தேவ கிருபைக்காக மன்றாடுவோம். அப்பொழுது தேவன் பொறாமை என்ற எலும்புருக்கியை நம்மை விட்டும் அகற்றுவார். God bless you.